இன்றைக்கி தேங்காய் பர்பி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 2 தேங்காயை உடச்சி துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்புலாம் எதுவும் இல்லாமல் நம்ம துருவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, பரவாயில்ல. ஒரு வாணலில் ஒரு 100 ml வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் இதில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், ஒரு கப்பு கரெக்டாக இருந்திருக்கு. நல்லா வேக விட்டுக்கலாம். ஓரளவுக்கு தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் தேங்காய் துருவல் அப்படின்னா 3/4 கப்பு சர்க்கரை சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஈரப்பதம்லாம் குறைஞ்சிருச்சு. இந்த குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். இந்த சர்க்கரை அப்படியே நல்லா உருகிரும். ஸோ அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா எப்படி உருகுது அப்படின்னு. ஆனால் சர்க்கரை அடி பிடிச்சிடக்கூடாது. அதுக்காக நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறாமல் இருந்தோம்னா சர்க்கரை அடி பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லா பக்கமும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா உருகிடுச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் சுருங்கினதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வருது. இந்த டைமில் ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடியில் நெய் தடவிட்டு இப்படி லைட்டாக நம்ம அமுத்தி விட்டு நல்லா ஆற விட்டுடணும். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா பீஸ் போடுறதுக்கு எவ்வளோ சூப்பராக வருது அப்படின்னு. அடியில் நெய் தடவி இருக்கிறதுனால நமக்கு உடனே வந்துடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்தோன்னா நமக்கு பீஸ் சரியாக வந்துடும். இப்போ சாப்பிட்டோன்னா சூப்பரான தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சு.